விண்வெளி ஆய்வில் அரபு உலகம் மீண்டும் ஒரு வரலாற்றுச் சாதனையை நோக்கி நடைபோடுகிறது. அமீரகத்தின் ரஷீத் ரோவர் 2 நிலவுக்குச் செல்வதற்கான தனது மிக முக்கியமான சோதனைகளை அமெரிக்காவில் வெற்றிகரமாக முடித்துள்ளது. அமெரிக்காவின் Firefly Aerospace நிறுவனத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த சோதனைகளில் ரோவர் மற்றும் லேண்டருக்கு இடையேயான தகவல் தொடர்பு மற்றும் நிலவில் தரையிறங்கும் முறைகள் துல்லியமாக சரிபார்க்கப்பட்டன. 2026ஆம் ஆண்டு விண்ணில் ஏவப்படவுள்ள இந்த ரஷீத் 2 நிலவின் மிகவும் சவாலான மற்றும் மர்மமான பகுதியான நிலவின் மறுபக்கத்தை (Far Side) ஆய்வு செய்ய உள்ளது. நிலவின் மண் அமைப்பு மற்றும் அங்குள்ள கதிர்வீச்சுகள் பற்றி இதுவரை அறியப்படாத தகவல்களை இது சேகரிக்கும்.
கடந்த முறை ஏற்பட்ட சிறிய பின்னடைவுகளை பாடமாக கொண்டு முழு தகுதியுடன் இந்த ரோவர் உருவாக்கப்பட்டுள்ளது.
இது வெற்றி பெற்றால் நிலவின் மறுபக்கத்தில் கால் பதித்த உலகின் இரண்டாவது நாடு என்ற பெருமையை அமீரகம் பெறும். விண்வெளி எல்லையை விரிவுபடுத்தும் அமீரகத்தின் இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.